ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா இந்த பகுதியை அறிவிச்சு சட்டத்தை கொண்டு வாங்க, சட்டமன்றத்தை கொண்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்ப திடீர்னு இந்த திட்டம் ரத்து பண்ணிட்டாங்கன்னு ஒரு வதந்தி. இந்த திட்டம் ரத்து பண்ணல. 5000 ஏக்கர்ல 425 ஏக்கர் மட்டும்தான் அதுல வந்து மறு ஆய்வு செய்யறாங்கன்னு, அது வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு இருக்கு அப்படின்னு லெட்டர் எழுதுறாங்க. அது அந்த பகுதி மட்டும்தான் மறு ஆய்வு. அது மறு ஆய்வு செய்து என்ன முடிவுன்னு தெரிய போறதில்ல. இது எல்லாம் விடிவு. இந்த பகுதி பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வந்து இந்த மண்ணையும் மக்களையும் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய அடையாள சின்னங்களையும் விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். இல்லையேன் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்துவோம். ஒரு சென்ட் மண்ணை எடுக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விட மாட்டோம். அது யார் வந்தாலும் பரவாயில்ல, யார் வந்தாலும் பரவாயில்ல.
சார்,
அது அதன் பிறகு மத்திய அரசு ஏலம் விட்டு அது யார் வந்தாலும் இந்த பகுதி உள்ள வர முடியுமா? கம்பெனிக்காரன் வர முடியுமா? விட மாட்டோம். அது நாங்கள் பார்த்துப்போம். கேள்வியில்
இந்த திட்டத்தை நிறுத்தி வச்சதாக சொன்னதே உங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை தான்.
ஏங்க இப்போ அந்த அதுக்குள்ளே போக வேண்டாம். நாங்கள் எந்த நான் சொல்கிறேன், இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இல்ல சார், அவங்க தான் அதிகாரம், அவங்க தான்.
நான் மத்திய அரசையும் மாநில அரசையும் தான் நான் வந்து குறை சொல்கிறேன், குற்றம் சொல்கிறேன். நான் இது கூட்டணி இருக்குதோ கூட்டணி இல்லையோலாம் எங்களுக்கு கவலை கிடையாது.
மத்திய அரசு ஆள்ற கட்சி தானே.
எனக்கு வேண்டியது விவசாய நிலம் பாதுகாக்கப்படணும், சட்டம் கொண்டு வரணும். இந்த சட்டம் மாநில அரசு தான் கொண்டு வர முடியும். இதுக்கு ஒரு தீர்வு மாநில அரசு தான் கொண்டு வர முடியும்.
ஏலம் கொடுத்தது மத்திய அரசு தானே சார்.
இல்லை சார், இத்திட்டத்தில்
அதுதான் வேண்டாம், தப்புன்னு நான் சொல்றேன், தப்புன்னு நான் சொல்றேன்.
சார் மக்களுக்கான பிரச்சனை இது இருக்கையில் வந்து இரு அரசுகளும் மட்டுமே மாறி மாறி குற்றம் சொல்கிறாங்களே தவிர்த்து திட்டத்தை வந்து ரத்து செய்வதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. இதில் வந்து குறிப்பாக அண்ணாமலை அவர்களுமே வந்து வலியுறுத்துறோம் தான் சொல்கிறாங்க. மக்களுக்கான பிரச்சனை வந்து முழுமையாக வந்து எந்த கட்சிகளுமே எந்த வலியுறுத்தாமல் இருக்காங்க. இதை வந்து எந்த மாதிரி
ஏங்க நான் எந்த கட்சிக்குள்ள நான் போலைங்க. இது கட்சி பிரச்சனையோ அரசியல் பிரச்சனை கிடையாதுங்க. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய வேளாண் பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய அடையாள பிரச்சனை. இது இந்த பிரச்சனையில அந்த கட்சி சொல்றாங்க இந்த கட்சி சொல்றாங்க எனக்கு கவலை கிடையாது. எனக்கு வேண்டியது இந்த மண்ணு பாதுகாக்கணும், அதுக்கு தமிழக அரசு சட்டத்தை கொண்டு வரணும். அதான் என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். நான் இல்ல இவங்க எப்படி சொன்னாங்க அவங்க எப்படி சொன்னாங்கன்னா அதுக்குள்ள டைவர்ட் பண்ணி அதை கெடுக்க பார்க்காதீங்க. இப்ப சட்டம் வேணும், சட்டம் வரணும். இது தமிழக அரசு முதலமைச்சர் தான் சட்டத்தை கொண்டு வர முடியும்.
இல்ல சார், மத்திய அரசு தமிழ்நாடு அரசு தலையிட முடியாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் மாற்றி அமைச்சுக்காக சொல்றாங்க சார். அதை எப்படி தமிழ்நாடு அரசு
ஏங்க இந்த மண்ணு தமிழ்நாட்டை சார்ந்த மண்ணுங்க. மத்திய அரசுக்கு ஏலம் விடுவதற்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. அதன் பிறகு அனுமதி கொடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் அனுமதி கொடுக்கணும். அந்த ஏலம் விடுவதற்கு மட்டும் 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 தான் அதிகாரம் மத்திய அரசு இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரொசீஜர், அதுக்கு முன்பு ப்ரொசீஜர் எல்லாமே தமிழ்நாடு சார்ந்தது. இப்போ தமிழ்நாடு அரசு நாங்க ஏலம் வேண்டாம், இந்த ஏலத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்க இந்த இடத்தை பாதுகாக்கிறதுக்கு நாங்க 5000 ஏக்கருக்கும் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாங்க அறிவிக்கிறோம். ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வாங்கல, அப்புறம் பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
மத்திய அரசுக்கு
அந்த தைரியம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு இருக்கா?
மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற பாமக என்னமா நடவடிக்கை எடுக்கப்பட போகுது சார் அடுத்த கட்டமாக?
எங்களுக்கு நீங்க அப்படியே 40 எம்பி கொடுத்துட்டீங்க. எல்லாம் இருக்கிற ஒரு எம்பி வச்சுட்டு எவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்கிறோம் அங்க.